அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளோட YouTube channel ALP Astrologer Sivakasi Kalimuthu. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து, சார் கோச்சார செவ்வாயை பற்றி கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதாவது கோச்சார செவ்வாய் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிதுனத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? கால புருஷனுக்கு அது வந்து மூன்றாம் வீடு. அப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை ஒரு சில இடங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்பார். சரிங்களா? இருந்தாலும் நன்மைகள் நடக்கும் பொழுது நம்ம எல்லாரும் மனமும் வந்து ஏற்றுக்கிடுவோம். தீமைகள் நடக்கும் பொழுது நம்மள வந்து தற்காத்து கொள்வதற்காக ஒரு முதல் குறிப்பாக இப்போ வந்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் வந்து ஒரு சில விவரங்கள் சொல்ல போகிறேன். சரிங்களா? இது வந்து கோச்சார செவ்வாய் எப்பவுமே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்டத்துலையும் 45 45 நாள் மணிக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா இது வந்து இந்த வருஷத்துக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை. சரிங்களா? எப்பயுமே கோச்சார செவ்வாய் இந்த இடத்துல வந்தால் இந்தந்த அட்சலக்கணம் போகிறவங்க அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே புரிஞ்சு கொள்கின்ற ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கிற, சரிங்களா, இந்த மேச அட்சலக்கணத்தை ஒருத்தங்க வந்து அட்சலக்கணமாக இப்போ போகுது. அதாவது பிறப்பு கால லக்னம் இல்லை, நம்மளுடைய வயதின் லக்னம் அப்படிங்கிற இன்றைய வயதின் லக்னம், அதாவது தன்னுடைய அட்சய லக்னமானது நம்மளுக்கு வந்து மேசமாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா 1 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 8க்கு 8ஆம் வீட்டில் போய்கிட்டு இருக்காரு. அதுவும் அவர் யார் வீட்டில் போகிறாரு? தனக்கு கடுமையான பகையாளி வீட்டில் போகிறாரு. ரெண்டு ஆடு இருக்குங்க, ஒரு ஆடு இன்னொரு ஆடும் சண்டை போடுதுன்னு வைங்க, ரெண்டு என்ன செய்யும்? பயங்கரமான முட்டி மோதும். எதற்காக? தன்னுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்காக. அதுவும் செவ்வாய் எங்கே இருக்காரு? தன்னுடைய பகையாளி வீட்டில் போய் மாட்டிக்கிறாரு. எப்படி? அப்போ அவர் என்ன செய்யணும்? பகையாளிகிட்ட இருந்து மீண்டு வருவதற்காக அதீத சிரமங்கள் கொடுத்து தன் திறமையை வெளிக்காமிச்சு வெளியில் வரணும். அப்போனா அதீத ஆற்றல் வந்து செவ்வாய் இங்கே வெளிப்படுத்தியே ஆகணும். எப்படி? ஒரு பகையாளி கூட போய் நான் சண்டை போடுறேன், அப்போ நான் என்ன செய்யணும்? என்னோடய உடல் திறமையை காமிச்சு தான் நான் அவனை போட்டியிலேருந்து ஜெயிச்சு வரணும். அப்போனா என்னுடைய திறமையில வெளிக்காமிக்கணும். அப்போனா அதீத ஆற்றல் வந்து செவ்வாய்க்கு புதன் வீட்டில் இயங்கும். சரிங்களா? அப்படி இயங்கும் பொழுது நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச அட்சலக்கணத்திற்கு 6ஆம் ஆதிபத்தியம் பெற்றவரும் 3ஆம் ஆதிபத்தியம் பெற்றவரும் நம்மளுடைய புதன். அப்படிப்பட்ட புதன் வீட்டில் போய் செவ்வாய் நிற்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இந்த மேச அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பரணி 4, சரிங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1 போகிறவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? என்ன காரணம்னா அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தொண்டை, தோள்பட்டை, கழுத்து பகுதியில் பிரச்சனைகள் ஹெவியாக வரும். சரிங்களா? அப்புறம் ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு முதல் குறிப்பு. சரிங்களா? 3 அப்படிங்கிறது தொண்டை, கழுத்து, தோள்பட்டை. எப்படி எங்கள் மாதிரி பேசிகிட்டே கொஞ்சம்னா எங்களுக்கு அப்படியே ஒரு இது வரும். இப்போ பரவாயில்ல, நார்மலாக தான் எனக்கு ஒரு வீக்காக இருக்கும் பேசி பேசி பேசி. சரிங்களா?
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த அட்சலக்கணம், அதாவது நம்மளுடைய விருச்சிக அட்சலக்கணம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விருச்சிக அட்சலக்கணத்துக்கு 1 6க்குரியவர் யாருன்னா நம்மளுடைய செவ்வாய். இவர் எங்கே போகிறாரு? 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போகிறாரு. அதாவது இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்படி போகும் பொழுது இந்த இடத்துல என்னன்னா விசாகம் 4, அனுசம் 1, இப்படி இவங்க போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார செவ்வாய் கடந்து போகின்ற ஒரு 90 நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை, உடல் உபாதைகள், சரிங்களா, அந்த முதுகு தண்டுவடம், குறுக்கு வலிக்கிறது, 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடுமையான பிரச்சனைகளை வந்து விருச்சிக அட்சலக்கணம் சந்திப்பாங்க. ஏன் அப்படின்னா மேச அட்சலக்கணமும் செவ்வாயோட தான், விருச்சிக அட்சலக்கணமும் செவ்வாயோட தான். அந்த இரு லக்னாதிபதிகளும் எங்கே போய் மாட்டிக்கிறாங்க? தன்னுடைய பகையாளி வீட்டில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்படின்னா அதீதமாக போராடி கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? அப்படின்னா இது வந்து கோச்சார செவ்வாய், இது வந்து பொதுவான பலன். எப்படி வருஷம் வருஷம் செவ்வாய் அங்கே போவார். அப்போ ஃபுல்லாக நம்ம இந்த ரெண்டு காரங்க வந்து அலர்ட்டாக இருக்கணும். விசாகம் 4, அனுசம் 1, அங்கே வந்து பரணி 4, கார்த்திகை 1 போகிறவங்களும் அலர்ட்டாக இருக்கணும். மற்றவங்களும் அந்த மேச அட்சலக்கணம் போகிறவங்களும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அதில் இருக்க மற்ற நட்சத்திர புள்ளிகளும் அலர்ட்டாக இருக்கணும். இந்த விசாக அட்ச லக்னம் கொண்டவங்களும் மற்ற ஏனைய நட்சத்திர புள்ளிகளை போகிறவங்களும் அலர்ட்டாக இருக்கணும். ஆனால் இவங்க வந்து கடுமையாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் போவார். மிருகசீசம் 3, மிருகசீசம் 4 அப்படின்னு போகிறப்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். சரிங்களா? இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்பெஷல் பலனாக 2024 இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் என்னென்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்லையும் கேது பகவான் காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்லையும் போய்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க வந்து பைய போகிறவங்க, 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒவ்வொரு கட்டமாக நகண்டு நகண்டு போகிறவங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் அப்படிங்கிறவர் இரத்தக்காரகன், கேது அப்படிங்கிற எதையும் தடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். இந்த செவ்வாய்க்கு பார்வைகள் உண்டு. சரிங்களா? உண்டு தானே? 4ஆம் பார்வை அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த செவ்வாய் என்ன செய்றாருன்னா இங்கேருந்து இப்படி 4ஆம் பார்வையாக இந்த கேது பகவானை பார்க்குறாரு. பார்க்குறாரா? அப்படி பார்க்கறதுனால சரிங்களா நமக்கு இங்கே என்ன நடக்கும் அப்படின்னோம்னா ஒரு சில நபர்களுக்கு திடீர்னு உடம்புல பார்த்தீங்கன்னா கட்டி கொப்பளங்கள் வந்துடும். அப்படியே ரத்தத்தில் கழிவுகள் சேர்வதன் காரணமாக வருகின்ற கொழுப்பு கட்டின்னு சொல்லலாம், உஷ்ணத்தினால் வர்ற கட்டிகள்னு சொல்லலாம். இதை நம்ம சரியாக கவனிக்கணும்னா இந்த செவ்வாய் வந்து இப்படி கடந்து போகிற நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடத்துல இங்கே வர்ற ஒரு 45 நாளுக்குள்ள ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு கட்டி மாதிரி இருக்குன்னா டக்குன்னு போய் நம்ம போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஜாதகம் சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய விருச்சிக ஏஎல்பி போகிறவங்களுக்கு, சரிங்களா, அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விசாகம் 4, அனுசம் 1, அனுசம் 2, அனுசம் 3, இப்படி இவங்க போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்துடும். இந்த செவ்வாய் கோச்சார செவ்வாய் நம்மளுக்கு அந்த மிதுனத்தில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஒரு சில ட்ரபுள் வரும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கேது பகவான் போய்கிட்டு இருக்காரு. எங்கே சாரத்தை போனால் அஸ்தம் 1 அப்படிங்கிற சாரத்தில் போய்கிட்டு இருக்காரு இன்னைக்கு, சரிங்களா. அப்படி போகிறதுனால இந்த விருட்சிக அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு, முக்கியமாக அனுசம் 3 போகிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சில பாதிப்புகள் வந்து உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா. அப்புறம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இந்த 45 நாள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது யார் அப்படின்னா மேச அட்சலக்கணம் போகிறவங்களும் விருட்சிக அட்சலக்கணம் போகிறவங்களும். ஏன்னா லக்னாதிபதி இருக்கிற செவ்வாயே அவராக முன் வந்து உள்ள போய் மாட்டிக்கிறார், பிரச்சனை இல்லை, சரிங்களா. அப்போனா தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் அப்படின்னு பண்ணணும். அப்புறம் இதுக்கு ஒரு எளிய தீர்வு என்ன செய்யலாம் அப்படின்னா, டெல்லி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குரு அப்படின்னு சொல்லி கேன்சர் ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது, சரிங்களா. இதுக்கு வந்து நான் வந்து என்னை அறியாமல் ஒரு பண உதவி கொடுத்துட்ருக்கேன். இது போல் கேன்சர் சம்மந்தமான பேஷண்ட்டுகளை பராமரிக்கிற ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனங்கள், ஏதாவது இயற்கை பிரபஞ்சம் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்ல, அது இயற்கையாகவே நமக்கு வரும், சரிங்களா. மெசேஜ் வந்து நாங்கள் இப்படி ஒரு இந்த ஸ்கீம் வச்சுருக்குறோம், இந்த ட்ரஸ்ட் வச்சுருக்கோம், எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமங்கள் வந்து உங்களை தேடி வருகின்ற அனாதை ஆசிரமங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை இந்த 45 நாள் கொடுத்தா போதும். எப்படி இந்த செவ்வாய் இங்கேருந்து இங்கே மாறுற வரைக்கும் இந்த மேச ஆட்சி லக்கணம் கொண்டவங்க, விருட்சி ஆட்சி லக்கணம் கொண்டவங்க இவங்க கொஞ்சம் கொடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தன்னை தானே தற்காத்துக்கலாம். இல்லை சார் என்கிட்ட எப்படி சார் அவ்வளோ ரூபா இருக்குது, ஒரு 500 ரூபா என்னால் கொடுக்க முடியாது, மாதம் கடைசியாக இருக்குது, நீங்கள் வாட்டுக்கு கொடுங்குறீங்க, எப்படி கொடுக்க அப்படி நீங்கள் தோணுனீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, சின்ன தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காவோட தலைமுடி குடும்பியை பிச்சுட்டு பக்கத்துக்கு ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு செதற்காய் மட்டும் போட்டுகிட்டே வாங்க. இந்த 45 நாள் நம்ம வந்து தன்னைத்தானே தற்காத்துக்கிட முடியும், சரிங்களா. ஒருவேளை உடலில் கட்டி கொப்பளங்கள் ஏதாவது வருது அப்படின்னா ஆஸ்பத்திரியில் போய் முறையான முறையில் வந்து சிகிச்சை எடுத்துக்கணும், சரிங்களா. அதாவது நம்மளுக்கு வந்து மேச அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நோய் அப்படிங்கிற சார்ந்த அழுத்தங்கள் உண்டு. ஏன்னா இது 6க்கு அது 10ஆம் வீடு. அதாவது மேச அட்சலக்கணம் போகிறாங்கன்னா அவங்களுக்கு நோய் உடல் உபாதை ஏதாவது வருதுன்னா அது சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும். ட்ரீட்மெண்ட் பார்த்தா கண்ட்ரோலுக்கு வரலையே அப்படிங்கிற அழுத்தங்கள் ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த நம்முடைய தேசிய இராணுவ பாதுகாப்பு படை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடி நாள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்ப கொடி நாள்னு சொல்லி கொடி விற்கிறதுக்கு பணம் கேட்பாங்க நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, சரிங்களா. அப்போனா தேசிய இராணுவ படைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்வது, அவங்களுடைய இராணுவ நண்பர்களுக்கு நம்ம உதவி செய்கிற மாதிரி ஒரு டொனேஷன் பண்ணலாம். சரிங்களா? அப்படி பண்ணும் பொழுதும் நம்மளை தன்னைத்தானே தற்காத்து கொள்ள முடியும். அதாவது நோய் இருக்கிறவங்களும் டொனேஷன் பண்ணலாம், நோய் இல்லைனாலும் நோயிலிருந்து தற்காத்துக்கிறதுக்காக இந்த 45 நாள் வந்து நம்மளை அறியாமல் ஒரு தொண்டு செய்கிறப்பையும் ஒரு உதவி செய்கிறப்பையும் நம்மளை நாமளே தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத இந்த தருணத்தை நம்ம வந்து விளக்குறோம். இப்படி எளிய முறை ஜோடமாக இருக்கிறது, வருங்காலத்தை முன்னக்கூட்டி திட்டமிடக்கூடிய ஒரு சூட்சமங்களை சொல்லிக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தியாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் அப்படி வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.